ஜொகூர் ஜெமா இஸ்லாமிய அமைப்பில் இருபது உறுப்பினர்கள், ஐஜிபி தகவல். ஜொகூரில் இருபதுக்கும் மேற்பட்ட ஜெமா இஸ்லாமியா ஜேஐ அமைப்பின் உறுப்பினர்கள் இருப்பதை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாக தேசிய police படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் தெரிவித்தார். நேற்று அதிகாலை உளுத்திராம் காவல் நிலையத்தின் மீது அந்த அமைப்பின் உறுப்பினர்களில் ஒருவர் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து ஜேஐ தீவிரவாத கும்பலின் நடவடிக்கைகள் குறித்து காவல்துறையினர் விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் இரண்டு காவல்துறையினர் மரணமடைந்ததோடு மற்றொருவர் பலத்த காயமடைந்தார். சந்தேக நபரும் police தாக்குதலில் கொல்லப்பட்டார். மற்ற பகுதிகளில் கணக்கில் வராதவர்களும் இருக்கக்கூடும் என்பதால் இந்த அமைப்பின் உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று நம்புவதற்கு காரணம் உள்ளது என்று தான்ஸ்ரீ ரசாருடின் சொன்னார். முப்பத்தாறு நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் குடிநுழைவு சோதனையில் சிறப்பு நுழைவு வசதியை பயன்படுத்தலாம். Malaysia வில் முப்பத்தாறு நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் குடிநுழைவு சோதனையில் தானியங்கி சிறப்பு நுழைவு ஓட்டோ கேட் வசதியை பயன்படுத்தலாம். உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இதனை உறுதிப்படுத்தினார். வரும் ஜூன் ஒன்று முதல் மேலும் முப்பத்தாறு நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் இந்த சிறப்பு நுழைவு வசதியை பயன்படுத்தலாம். ஏற்கனவே இந்த வசதியை அனுபவித்து வரும் பத்து நாடுகளின் பட்டியலில் இருந்து வரும் பயணிகளுக்கு இது கூடுதலாக பயனளிக்கும். புதிய நாடுகளில் ஐரோப்பிய ஒன்றியம், பஹ்ரைன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்டான், சீனா, Canada, Hong Kong, Taiwan ஆகியவை அடங்கும். இந்த நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் குறைந்த ஆபத்தை கொண்டிருக்கிறார்கள் என்பதை உள்துறை அமைச்சு கணித்துள்ளது. சிறப்பு நுழைவு முறையை பயன்படுத்தி சுமூகமான குடியேற்ற தீர்வு செயல்முறையை உறுதிப்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது என்று அவர் மேலும் கூறினார். இந்திய சமூக திட்டங்களை கண்காணிக்க சிறப்பு குழு தேவையில்லை, டத்தோ ரமணன் தகவல். நாட்டில் இந்திய சமூகத்திற்கான திட்டங்களை கண்காணிக்க சிறப்பு குழு தேவையில்லை என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் கூறினார். சிலாங்கூர் இந்திய ஆலோசனை குழு பரிந்துரைப்படி இந்திய சமூகத்தின் அனைத்து திட்டங்கள் திட்டங்களை செயல்படுத்துவதை கண்காணிக்க ஒரு குழுவை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை. ஏற்கனவே அரசாங்கத்திடம் பல குழுக்கள் உள்ளன. பொறுப்பில் உள்ளவர்கள் தங்கள் கடமைகளை சிறப்பாக செய்யும் வரை இதில் எந்த பிரச்சனையும் எழாது. இப்போதைக்கு அத்திட்டங்கள் இயங்குவதற்கு ஒரு குழு உள்ளது. எனவே இருப்பதை பின்பற்ற வேண்டும். இப்போது பிரச்சனை என்னவென்றால் எல்லோரும் ஒரே இடத்தில் இருந்து ஒரு வேலையை செய்ய விரும்புகிறார்கள். அது தேவையில்லை. பெங் ராயாட்டின் ஆண்டு கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய டத்தோ ரமணன் இவ்வாறு கூறினார். கிறிஸ்டியானோ ரொனால்டோவுக்கு மீண்டும் கிடைத்த உயர் அங்கீகாரம். போர்பஸ் வெளியிட்டுள்ள அதிக சம்பளம் வாங்கும் விளையாட்டு வீரர்களின் பட்டியலில் போர்த்துகல் கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ நான்காவது முறையாக முதலிடத்தை பிடித்துள்ளார்.
முன்னதாக கிறிஸ்டியானோ ரொனால்டோ சவுதி அரேபியாவின் அல் நசர் கிளப்பில் வாங்கப்பட்ட போது இந்த பட்டியலில் முதலிடத்தினை பிடித்திருந்தார். முப்பத்தி ஒன்பது வயதான ரொனால்டோ கடந்த பனிரெண்டு மாதங்களில் நூற்று முப்பத்தாறு மில்லியன் அமெரிக்க டாலர்களிலிருந்து இருநூற்று அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை சம்பாதித்திருக்கலாம் என போர்பஸ் தெரிவித்துள்ளது. இதில் ஸ்பெயின் நாட்டு கோல்ஃப் வீரர் ஜோன் ரஹாம் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதோடு லியோனல் மெஸ்ஸி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார்.